Hello friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி கருணக்கிழங்கு ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது தயிர் சாதத்துக்கு, லெமன் சாதத்துக்கு, புளி சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் கருணக்கிழங்கை இது போல் தடி தடி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை குக்கரில் சேர்த்துக்கோங்க. குக்கரில் சேர்த்த பிறகு இதில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், இந்த கருணக்கிழங்கு முழுகிற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்த பிறகு 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்த பிறகு குக்கர் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சு விசில் போட்டுக்கோங்க. 2 விசில் வந்ததும் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், தனியாத்தூள் 1 டீஸ்பூன், சீரகத்தூள் 1/2 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், சால்ட்டு 1/4 டீஸ்பூன். நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை நல்லா கரைச்சி திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். அது 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம வேக வச்சுருக்க கருணக்கிழங்குக்கு மேலே இந்த மசாலாவை அப்ளை பண்ணிக்கோங்க. மசாலா அப்ளை பண்ணி ஒரு 10 மினிட்ஸுக்கு அப்புறம் ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் கருவேப்பிலை இலைகள் கொஞ்சம், அதுக்கப்புறம் நம்ம மசாலா தடவி வச்சுருக்க கருணக்கிழங்கை இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் 5 மினிட்ஸ்க்கு ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக வர அளவு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நல்லா ஃப்ரை ஆன பிறகு இதை திருப்பி போட்டு இன்னும் ஒரு 5 மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்மளுடைய கருணக்கிழங்கு ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.